கையை பிடிச்சி தூக்க வேணும். ஸோ ஒருவேளை ஏலியன்ஸ் கொண்டு வந்து வச்சுருப்பாங்களோ? இவ்வளோ வௌவால் பறக்குது. ஓ my God, நிறைய நியாயமான வௌவால் நிற்கிது உள்ளுக்கு. எந்த விதமான ஒரு சப்போர்ட்டுமே இல்லாமல் இப்படியே இயற்கையாகவே பாறையா. அங்கே பாருங்க, சின்ன பிள்ளை என்று நெச்சு குதிச்சிருக்கிறேன், கஷ்டமாக தான் இருக்கு. இப்படி ஒரு இடம் இருக்குன்றதை வந்து எங்களோட மக்கள் வந்து தெரிஞ்சு கொள்ளணும் கட்டாயம். ஹாய், ஹலோ, வணக்கம். நான் ஆரூரன் சங்கர். இன்றைக்கு எங்கே வந்திருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா மண்டபக்காடு, கெருடாவில், அதாவது தொண்டமனாறிலிருந்து செல்வச்சந்தியிலிருந்து வல்வெட்டித்துறைக்கு போகிற வீதியில் இந்த கெருடாவில் என்ற பகுதி இருக்குது. இங்கே வந்து மண்டபக்காடுன்னு சொல்லி ஒரு இடம் ஒன்று இருக்குது. பாருங்கள், அந்த இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த இடம் வந்து நிறைய வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் நாங்கள் ஒருக்கா வந்துட்டு போவோம் என்று சொல்லி வந்திருக்கிறோம். இதில் பருத்துறைக்கு போகிற வழியில், வல்வெட்டித்துறைக்கு போகிற வழியில், நாங்கள் போகிற வழியில் வந்துட்டு போகிறோம். இது பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இதை பற்றி நிறைய தகவல்கள் நீங்கள் அறிஞ்சிருப்பீங்க. சுண்ணக்கல் பாறைகளால் ஆனது. அதாவது வழமையாகவே வந்து பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தின் நிலப்பகுதி வந்து சுண்ணக்கற்பாறைகளால் ஆனது. அந்த சுண்ணக்கற்பாறைகளினுடைய ஒரு படிவமாக தான் இந்த மண்டபக்காடும் வந்து அமைஞ்சிருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இதில் வந்து இந்த இடத்தின் ஸ்பெஷாலிட்டி என்னன்னு சொல்லி சொன்னால், இப்போ நான் நிற்கிற இந்த பகுதி வந்து ஒரு மேற்பரப்பு, ஒரு குகையினுடைய மேல் தளம்னு சொல்லலாம். அதாவது ஒரு ஃப்ளோர் மாதிரி. இது வந்து எந்த விதமான பார்த்தீங்கன்னா இப்போத்தைய காலகட்டத்தில் இருக்கிற இந்த கட்டுமான பகுதிகள், அந்த கம்பி வச்சு கங்கிரீட் செய்கிற அந்த இதுகள், அந்த மாதிரியான எந்த விதமான ஒரு சப்போர்ட்டுமே இல்லாமல் இப்படியே இயற்கையாகவே பாறையாக, அங்கே பாருங்கள் எப்படி ஃப்ளட் வந்து அதில் இருக்குதுன்னு சொல்லி, அப்படியே அந்த மட்டமாக அது வந்து அப்படியே இருக்குதுன்னு, அது எப்படி இவ்வளோ காலமாக தாக்கு பிடிச்சி நிற்கிது என்றதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்துக்கு உட்பட்ட கேள்வி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா கேமராவுக்கு பார்க்குறதுக்கு ஒரு சின்ன ஒரு குகை மாதிரி தெரியும். ஆனால் நேராக வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிரம்மாண்டமாக இருக்கும். இது பார்க்குறதுக்கு கொஞ்சம் அச்சமூட்டக்கூடிய ஒரு விதத்தில் தான் இந்த மண்டபக்காடு வந்து இருக்கும். இதில் பாருங்கள், உள்ளுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு புளிய மரம் ஒன்று இதில் இருக்குது. கேமராவில் பார்க்கல தெரியாது அந்த விஷுவல். ஆனால் பார்த்தீங்கன்னா இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 70 அல்லது 50 வருஷ வயது இருக்கக்கூடிய ஒரு புளிய மரம் ஒன்று உள்ளுக்குள்ள இருக்குது. வந்து கீழே இருந்து முளைச்சு நிற்கிது. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு குட்டி பனை அளவு உயரம் உள்ள ஒரு புளிய மரம் இதுக்குள்ள வந்து இருக்குது. இதுக்குள்ளே இறங்கி போகிறதுக்கு ஒரு பாதை இருக்குது. ஓகே, அதை போகலாமான்னு சொல்லி ட்ரை பண்ணுவோம். அதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா இது வந்து கிட்டத்தட்ட இந்த இடத்துல மட்டும் இல்லை, இப்படியே பரவி அங்கால வரைக்கும் எல்லாம் போகுது. பாருங்கள், அங்கால வரைக்கும் எல்லாம் போகுது. மற்ற இதுக்கு மழை டைமில் வந்து இதுக்குள்ள வந்து தண்ணியெல்லாம் நிற்காதாம். இந்த உள்ளுக்கு போகிற தண்ணியெல்லாம் அப்படியே ஓடி தொண்டமனாத்தோட கலக்குமென்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே நேரம் யாழ்ப்பாணத்தில் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி இருக்கிற நிறைய நீரூற்றுகளுக்கு வந்து தேசிக்காய் போட்டால் தொண்டமானாத்து கால கடலில் போய் எடுக்கலாம்லாம் சொல்லுவாங்க. அதே மாதிரி கீரிமலை கேணியில் ஒரு தேசிக்காய் போட்டால் அதை கீரிமலை கடலில் எடுக்கலாம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அங்கால சங்கிலியன் தோப்பில் இருக்கிற அந்த யமுனா ஏரிக்கில் ஒரு தேசிக்காயை போட்டால் அதையும் வந்து பார்த்திங்கன்னா கடல் எடுக்கலாம்னு சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில் இங்கேயும் வந்து அந்த ஒரு போட்ட அந்த வெள்ளத்தில் போடுற தேசிக்காயை வந்து தொண்டமனாத கதை வந்து எடுக்கலாம்னு சொல்லுவாங்க. அது ஒரு நம்பிக்கையாக இருக்குது. அப்படி வந்து இதுக்கு இருக்கிற தண்ணி வந்து ஓடிடும், நிற்காதுன்னு சொல்லுவேன். இப்போ வந்து இதில் வந்து ஒரு வாசல் இருக்குது இந்த குகைக்குள்ளே போகிறதுக்கு. வாங்க குகைக்குள்ளே இறங்கி பார்க்கலாம் வாருங்களேன். ஓகே, இப்போ நைஸாக ட்ரை பண்ணுவோம். ஓகே, இப்போ நைஸாக ட்ரை பண்ணுவோம். இப்போ என்னென்னு சொன்னால் திருப்ப வாரது தான் எனக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ண வேணும். ஓகே, கையை பிடிச்சி தூக்க வேணும். Oh my God,
My God. So sad.
சின்ன பிள்ளை என்று நெச்சு குதிச்சிருக்கிறேன், கஷ்டமாக தான் இருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா சின்ன வயசில் இருக்கைகளை தாவி திரிஞ்சது, இப்போ வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக தான் இருக்குது ஏறுறது குதிக்கிறது. ஓ my God, பாருங்கள் எப்படி இருக்குண்டு குகை. இதான் வந்து குகை. இதுக்குள்ளேயும் வந்து பார்த்தீங்கண்டா மேலே ஃபிட்டெல்லாம் இருக்குது. எனிவே இப்போ பாருங்க நடுப்பகுதிக்கு வந்துட்டோம். ஓ my God, மழை டைம்ன்றபடியாக கொஞ்சம் குப்பையாக தான் இருக்குது. வெயில் காலத்தில் ஓரளவு பரவாயில்லையா இருக்கும். இது வந்து மெயின்டைன் பண்ணாமல் தான் இருக்குது. எந்த விதமான ஒரு மெயின்டைனிங்கும் இல்லாமல் தான் இந்த குகை வந்து இருக்குது. இதான் பாருங்கள் அந்த எப்படி இருக்குன்னு சொல்லி அந்த பகுதிகள் எல்லாமே அப்படி அந்த எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாமல் அப்படியே ஒரு ஃப்ளாட் ஒன்று கொண்டு வந்து வச்சு கட்டின மாதிரிக்கு அதில் வந்து நிற்கிது. இந்த கீழே பாருங்கள், அப்படியே ஒரு ஒரு தூண் மாதிரி தான் இந்த இவ்வளவுமே அப்படியே ஒரு தூண் சுவர் மாதிரி போட்டு அந்த சுவரில் அந்த மேல் பாறையில் கொண்டு வந்து அப்படியே இறக்கி வச்ச மாதிரியே இருக்குது. அதில் அந்த பொருத்துகள் எல்லாம் தெரியுது. அதில் பார்த்தீங்கன்னா அந்த பொருத்துகள் எல்லாம் அதில் இருக்குது. ஸோ ஒருவேளை ஏலியன்ஸ் கொண்டு வந்து வச்சுருப்பாங்களோ அந்த மாதிரி கற்பனை செய்கிறது கூட இடம் இருக்குது. இங்கே இதில் பாருங்க அந்த பொருத்து வந்து தெரியுது. இது வந்து கொண்டு வந்து அப்படியே லேண்ட் பண்ணி வச்ச மாதிரியான ஒரு பொருத்துண்டு இந்த இடத்துக்குள்ள வந்து தெரியுது. ஸோ இது வந்து ஒரு உண்மையிலேயே ஒரு ஆச்சரியமிக்க ஒரு விஷயம்தான். இதில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன துளைகள் எல்லாம் இருக்குது இந்த கரையில். இந்த துளைகளுக்களால் தண்ணி மழை நேரத்தில் வந்து தண்ணி ஓடுமெல்லாம் சொல்லுவாங்க. அதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா இந்த துளை வந்து உள்ளுக்கு போகுது. ஆனால் ஆக்கள் அதுக்குள்ளால போயிடாது. அதே மாதிரி இங்காலையும் பார்த்தீங்கன்னா அந்த அதுக்குள்ளே வந்து நல்லா போகுது. உள்ளுக்கு போக போக போய்கொண்டே இருக்கும். அது எங்கே போகுதுன்னு சொல்லி இது வரைக்கும் இன்னும் கண்டுபிடிக்கலை. ஏன்னா மனிதர்களால் நுழைய முடியாது. அதே நேரம் வேறு எந்த விதமான உபகரணம். உமா வௌவாலில் பாருங்க, இவ்வளோ வௌவால் பறக்குது. ஓ my God, நிறைய நியாயமான வௌவால் நிற்கிது உள்ளுக்கு. அவ்வளோ இப்போ இங்கே வந்ததுண்டா தாக்கு பிடிக்கலாது. நியாயமான வௌவால் நிற்கிது. அதே நேரம் அந்த குகை வந்து அப்படியே உள்ளுக்கு நியாயமான தூரம் போகுதாம். என்ன அப்படியே உள்ளுக்கு போகுமாம். அது வந்து கடலோட தொடர்பு இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே அந்த சுவரில் பாருங்கள், பச்சை பாசியெல்லாம் பிடிச்சி சில இடங்களில் வந்து பச்சையாக இருக்குது, பாசியெல்லாம் பிடிச்சி. இந்த குகைகளால் கூட இதுக்குள்ளால கூட ஒரு ஓட்டை ஒன்று இருக்குது பாருங்கள். அது வந்து அப்படியே மேலே சூரிய ஒளி வந்து வரும் இதுக்குள்ளால.
அப்படி ஒரு ஓட்டை இது இங்கே எப்படி இந்த மாதிரி நிறைய ஓட்டைகள் இருக்குது இந்த மேலே மேலே எல்லாம். எஸ், இதுதான் இதன் உட்பக்க தோற்றம். மற்றது இதில் வந்து மரம் நிற்கிது. மண்டபக்காட்டினுடைய அந்த விசேட தன்மையே இதுதான். ஒரு ஃப்ளட் வந்து இதில் வந்து இருக்குது. இப்படி அதை எப்படி வச்சாங்க, யார் வச்சது, அல்லது இயற்கையாக தோன்றுனதா, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கண்ட்ரவர்சியான விஷயங்கள். அது விமர்சனங்களுக்கு தான் உட்பட்டிருக்கு. இன்னுமே வந்து யாருமே இதை பற்றின வரலாறுகள் எல்லாம் பெருசாக இல்லை. இதை எப்போ உருவானது என்று சொல்கிறது சம்மந்தமாக தொல்லியல் சம்மந்தமான விஷயங்கள் எல்லாம் எதுவுமே இல்லை. இதை வந்து அரசாங்கம் வந்து பொறுப்பெடுத்திருக்கு என்று சொல்லி ஒரு செய்தி ஒன்று இருக்குது. ஆனால் அது எவ்வளோ தூரம் இப்போ நடைமுறையில் இருக்குன்னு சொல்லி தெரியலை. சும்மா பார்த்தீங்கன்னா உள்ளூர் சுற்றுலா வாராக்கள் வந்து இங்கே வாரவே சில வேளைகளில் வெளிநாட்டவர்களும் கூட இந்த இடத்தை வந்து பார்க்குறவேன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். வந்து பார்க்குறவே இந்த ஊர் மக்கள் சொல்லியிருக்கேன் நம்ம அப்பப்போ. இது வந்து கெருடாவில் இருக்குது. வல்வெட்டித்துறை தொண்டைமானாற்றில் இருந்து வல்வெட்டித்துறையை நோக்கி வரேக்கில் ஊரிக்காட்டுக்கு முன்னம் வலது பக்கத்தால் ஒரு ரோட்டு ஒன்று போகும். அந்த ரோட்டுக்குள்ளே இறங்கினீங்கண்டா இந்த இடத்துக்கு கொஞ்சம் கிட்டத்தான் இருக்குது இந்த இடம். அதே நேரம் வாரத்துக்கு இன்னொரு பாதையும் இருக்குது. அங்கால் பக்கத்தாலையும் வரலாம், அதாலையும் வரலாம். அது நினைக்கிறேன் செல்வச்சந்தைக்கு முன்னுக்கு போகிற ரோட் அந்த சைட்டால் வந்தும் இங்கே வரக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரு தடவை வந்து பார்த்துட்டு போகிறதுக்குரிய ஒரு நல்ல ஒரு பிளேஸ் தான் இது. இப்படி ஒரு இடம் இருக்குன்றதை வந்து எங்களோட மக்கள் வந்து தெரிஞ்சு கொள்ளணும் கட்டாயம். ஏன்னு சொன்னால் ஒரு வித்தியாசமான ஒரு அதிசயம். இப்படியான இடங்களை வந்து லேசில் நாங்கள் எங்களோட யாழ்ப்பாணத்தில் வந்து பார்க்க இயலாது. யாழ்ப்பாணத்திலையோ அல்லது வட மாகாணத்திலையோ நாங்கள் வந்து பார்க்க இயலாது. அந்த அடிப்படையில் இது வந்து வித்தியாசமான ஒரு பார்க்க வேண்டிய ஒரு இடமாக தான் இருக்குது. ஓகே கைஸ், இந்த மண்டப காட்டை இப்போ நாங்கள் இந்த காணொலியில் வடிவா சுற்றி காட்டியிருக்கிறோம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றொரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆரூரன் சங்கர்.